Hello all, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விலாக் பார்த்தீங்கன்னா பாப்பா ரொம்ப நாளாக வந்து சிட்டி சென்டரில் இருக்க மேஜிக் பிளான்ட் போகணுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் வெளியில் காயிற வெயிலை நினச்சா வீட்டை விட்டு வெளியிலேயே போக பிடிக்காது. அதனால போகலாம் போகலாம் போகலான்னு சொல்லிட்டு ஒரு வழியை இன்றைக்கி கூப்பிட்டுட்டு போயாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம மேஜிக் பிளான்ட் போனோடனே கார்டை வந்து ரீசார்ஜ் பண்ணிக்குவோம். ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு ரீசார்ஜ் பண்ணோன்னா ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அதை வச்சு அங்கே இருக்க எல்லா கேமையும் விளையாடிக்கலாம். ஒரு ஒரு கேமுக்கு இத்தனை பாயிண்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். பா ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ், தேர்ட்டி பாயிண்ட்ஸ் அப்படின்ட்டு அந்த மாதிரி விளையாடிக்கலாம். பாப்பா ஃபஸ்ட் எடுத்தோடனே இந்த கிங்காங் வீடியோ கேம் தான் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த க கண்ணில் போடுற கண்ணாடியெல்லாம் போட்டாச்சுங்க. அதில் பெரிய கிங்காங் வரும். ஐயோ பயமாக இருக்குது, கண்ணாடி அவுத்து விடுங்க அவுத்து விடுங்கன்னு நாங்கள் நம்ம ஸ்வைப் பண்ணிட்டோமா, அப்போ நம்ம தான் விளையாடி ஆகணும். இல்லைனா வந்து ஃபார்ட்டி பாயிண்ட்ஸு வேஸ்ட்டு. அதனால் என்ன பண்ணோம், ரகு வந்து விளையாடினாரா, அவரு நல்லா ஜாலியாக டமால் டுமில்னு விளையாடினாரு. அப்புறம் எனக்கும் பார்க்கவும் ஆசையாக இருக்கணும்னு நானும் விளையாடுறேன் அப்படின்ட்டு நானும் கொஞ்ச நேரம் விளையாடினேன். பாப்பா போய் மற்ற கேம்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ரோலர் கோஸ்டர் எல்லாம் சின்ன சின்னதாக இருக்கும், குட்டி பசங்க விளையாடுற மாதிரி. அப்புறம் ஒரு டூம்குள்ளே போயிட்டு க்ளோஸ் பண்ணிருவாங்க கதவை, அது அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். அங்கே விளையாடினாங்க. அப்புறம் அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்துட்டு இந்த கார் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. என்ன ஓட்ட சொன்னாங்க, நான் சும்மா சும்மா அங்கங்கே போய் டமால் டமால் நீ இடிப்பேன்னா தலை தான் வலிக்கும், அதனால நீங்கள் விளையாடுங்க நான் போய் ஜூஸ் வாங்கிட்டு வரேன்ட்டு என்னோடய ஃபேவரட் ஃபேவரட்டான பூபா ஜூஸ் தான் போய் வாங்கிட்டு வந்திருந்தேன். எனக்கு இந்த பூபா ஜூஸில் வந்து இந்த டரோ ஓரியோன்னு ஒரு ஃப்ளேவர் இருக்கும், அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுதான் நான் எப்பயுமே வாங்கி குடிப்பேன். இந்த பூபா ஜூஸ் பார்த்திங்கன்னா நம்ம பாப்பாவோட ட்ரெஸ்க்கு மேட்சிங்காகவே இருந்துச்சு. அப்புறம் நம்ம கேம்லாம் விளாட்ணும்ல, அது வின் பண்ணோன்னா இந்த மாதிரி டிக்கெட்ஸ்லாம் வரும். அது எல்லாத்தையும் மொத்தமாக கலெக்ட் பண்ணி போயிட்டு நம்ம விளையாட்டு ஜாமான் மாதிரி வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து ஹண்ட்ரட் டிக்கெட்ஸ் தான் கலெக்ட் பண்ணியிருந்தோமா. ஸோ ஒரே ஒரு கீ செயின் தாங்க கிடச்சிது. அப்புறம் அந்த மேஜிக் பிளான்ட்டுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்திங்கன்னா கேரி ஃபோர் இருக்குங்க. அங்கே வந்து இந்த க்ரசன்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல சாஃப்டாக சூப்பராக இருக்கும். அப்புறம் அது வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தமிழ் கடை வந்து அந்த கேரி ஃபோர்க்குள்ளே போட்டிருந்தாங்க. மைசூர் பாக்கு, காஜு கட்லி, அப்புறம் நானகத்தி என்னென்னமோ நிறைய போட்டிருந்தாங்க. அதில் இந்த மைசூர் பாக்கு மாதிரி இருந்துச்சு. ஸோ அது வாங்கிட்டு வந்தேன். இது அப்படியே லைக் அந்த கமார்கட்டு இருக்குல்ல அந்த டேஸ்ட் இருந்துச்சு. நாலு பீஸ் பார்த்தீங்கன்னா டுவெல் கிராம்ஸும் என்னமோ இருந்துச்சு. அப்புறம் அது வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் கேரி ஃபோரில் நம்ம வாங்குறோம்ல ஜாமான், அதுக்கு பில் கொடுப்பாங்க. ஸோ அந்த பில்லுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு கடையோட பேர் போட்டுட்டு அங்கே போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இவ்வளோக்கு இவ்வளோ ஆஃபர் அப்படின்ட்டு. ஸோ அதை மாதிரி நாங்கள் என்ன வாங்கியிருந்தோன்னா சிக்கிங் ஆஃபர் போட்டிருந்தாங்க. டுவெண்ட்டி செவன் கிராம்ஸ்க்கு எயிட் பீசஸ், நாலு சிக்கன் பீஸு, நாலு ஸ்ட்ரிப்பு. ஸோ அது வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் கேரி ஃபோர்லேருந்து இந்த மில்க் வாங்கிட்டு வந்திருந்தேன், சொல்லியிருந்தேன் shorts லேயே. நல்லா இருந்துச்சு, நீங்கள் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அங்கே கொஞ்சம் ஒன் டு டென் கடைலாம் இருக்குது. அங்கேயும் இந்த ஃப்ரூட்ஸ்லாம் சேவ் பண்ணி வைக்கலாம். நார்மல் டப்பாவில் போட்டால் தண்ணியாகிடுது. இந்த மாதிரி கீழே ஒரு ட்ரே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒயிட்டு, தண்ணியெல்லாம் ட்ரெயின் ஆகிடும் அப்படின்ட்டு இந்த ட்ரே வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு ஒன் வீக் வச்சுருந்து அப்புறமா ரிவ்யூ சொல்லலாம்னு சொல்லி நினச்சிருந்தேன். கடைசியில் பார்த்தா இது ரொம்ப மொக்கையான ப்ராடக்ட்டுங்க, யாருமே வாங்காதீங்க. நார்மலாக நம்ம வீட்டில் உள்ள அந்த கண்ணாடி பிளாஸ்டிக்கில் போட்டாலே தண்ணி சேவ் ஆகிடுது. கீழே ஒரு சின்னதாக ஒரு துண்டு மாதிரி போட்டுட்டு இது ரொம்ப வேஸ்ட்டு. அப்புறம் இந்த கொசு பிடிக்கிற ஷீட்டை பற்றி ரிவ்யூ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்ஸ்டாகிராமில் இது போஸ்ட் போட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு நான் இந்த கொசு பிடிக்கிற ஷீட் வந்து அஞ்சு கிராம்ஸ்க்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒன் டு டென் கடையில் கிடைக்கும். நீங்கள் நார்மல் ஷாப்பில் பார்த்தாலுமே இந்த ஷீட் விற்பாங்க. ஸோ இதுக்கு பாருங்கள் கயிறுலாம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா மேலே கட்டி வச்சோன்னா கொசுலாம் அதில் அடைச்சிரும் அப்படின்ட்டு. நான் வந்து இதை காக்ரோச்சுக்காக யூஸ் பண்ணேன். முதல்ல பெரிய ஷீட்டாக வச்சேன். இந்த காக்ரோச்லாம் பார்த்திங்கன்னா அதோட எட்ஜில் மட்டும் வந்து நின்றுச்சு, சென்டர் ப இருக்கிற பாயிண்டில் வந்து வரல. அதனால் அது வேஸ்ட் இல்லை. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி நீட் நீட்டாக குட்டி குட்டியாக ஒரு அஞ்சாறு ஷீட்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு மூலைக்கும் வீட்டில் இருக்க எல்லா மூலையிலையும் வச்சுட்டு காலையில் தூங்கி எழுந்திரிச்சு பார்த்தா ஒரு ஐநூறு காக்ரோச் இருக்குங்க. எல்லாம் குட்டி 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 குட்டியாக கண்ணு முழிக்காததெல்லாம் அப்படியே ஃபுல்லாக வந்து ஒட்டிகிட்டு இருந்துச்சு. ஸோ இது மாதிரி ஒன் வீக் விட்டு வச்சேன். பெரிய காக்ரோச், குண்டு காக்ரோச்சுன்ட்டு எல்லா காக்ரோச்சும் வந்ததுங்க. இதோ பாருங்களேன். நான் வந்து இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரெண்டு நாள் வச்சு எடுத்த வீடியோ. அப்புறம் நிறைய வந்துச்சு கொச்ச கொச்ச கொச்சன்ட்டு. காக்ரோச் மட்டும் இல்லை, ஈ எல்லாமே நிறைய வந்துச்சு. ஸோ நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஷீட் தான். நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி ஊர்லேருந்து வரும்போது ஒரு கொலுசு வாங்கிட்டு வந்தாங்க. சரி இப்போ தான் ஊருக்கு போக போகிறோம்ல, அங்கே போனால் எல்லோரும் கேட்பாங்க என்ன காலைல கொலுசு போடலையா, பூ வைக்கலையா, பொட்டு வைக்கலையா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ அங்கே போனோடனே நம்ம அப்படியே அந்த ஊர் மாதிரி மாறிக்குவோம். இங்கே நம்மளை யாரும் கொஷின் பண்ண மாட்டாங்க. அதனால எப்படியோ மூஞ்சி கழுவாமல் கூட இருந்துடலாம். பட் ஊரில் கேட்பாங்க. அதனால் அந்த கொலுசை தேடிட்டு இருந்தாங்க. நானும் ஊ எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சிட்டேன். அப்போ தாங்க தெரியுது சம்பாரித்த காசு எல்லாமே இந்த ஆராத்யா பாப்பாவுக்கு கிளிப்பு பேண்டு எல்லாம் வாங்கி வாங்கி அப்படியே ஒரு மூட்டை கணக்கில் சேர்த்து வச்சுருக்கேங்க. பாருங்கள் எவ்வளோ ட்ரை. இது இல்லாமல் இன்னும் ரெண்டு ட்ரே வேறு துணி விற்கிற ஷெல்ஃபில் இருக்குது. அப்புறம் ஒரு வழியாக வந்து ச கொலுசை கண்டுபிடிச்சிட்டேங்க. பாருங்கள் அப்படியே புதுசாக இருக்குது, நீல கூட இல்லை. அது பேர் என்னது, அந்த கலர் மட்டும் லைட்டாக மங்கி போயிருக்கு. ஸோ எடுத்து காலில் போட்டாச்சு கொஞ்சம் நீளும் அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் தேடி ரொம்ப டயர்டாயிடுச்சுங்க. அப்புறமா சமைக்க வந்துட்டேன். இன்றைக்கி வந்து மீன் ஆணம் வைக்கலான்ட்டு நேற்றே வந்து லூலு போயிருந்தப்போ ஒரு பதினாறு கிராம்ஸ்க்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. குட்டி குட்டியாக முலான் ஃபிஷ்ஷு, அப்புறம் குண்டு ஆன்டி காணாங்கத்தை மீனும் வாங்கிட்டு வந்திருந்தேன். எங்கள் அப்பா சொல்லுவாங்க இந்த குண்டு காணாங்கத்தை வந்து டேஸ்ட்டே இருக்காது, சின்னதாக தான் வாங்கி சாப்பிடுன்ட்டு. வேறு வழி இல்லைங்க, அங்கே எல்லாமே குண்டு குண்டாக தான் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் மீன் சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சா, சரி பரவாயில்ல வாங்கிட்டு வருவோன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். இவ்வளோ நாளாக இந்த முலான் ஃபிஷ்ஷு தான் வந்து நம்ம ஊர் கடலூர் சைடில் சொல்லுவாங்க, இது வந்து கார மீனுன்னு, குட்டி காரை பெரிய காரை அப்படின்ட்டு. அதை வச்சு தான் வந்து ஆணம் செய்வாங்க, சூப்பராக இருக்கும். எனக்கு இவ்வளோ நாள் தெரியவே இல்லை. இன்றைக்கி தான் பார்க்குறேன், என்னடா இது கார மீன் மாதிரியே இருக்குன்னு பார்த்தா மேலே முலான் ஃபிஷ்ஷுன்னு எழுதி போட்டிருக்காங்க.
இனிமேல் வாங்கணும். சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க ஆணம் வச்சுருந்தப்ப. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடு ஒரு பக்கம் வச்சுட்டு எல்லா மீனையும் வாஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். பெரிய மீனாக இருந்தால் வாஷ் பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி மீனாக இருந்தால் கடையில் வாஷ் பண்ண மாட்டாங்க, நம்ம தான் வாஷ் பண்ணணும். நான் தலையெல்லாம் கட் பண்ணி கொ என்னென்னமோ பண்ணி ஒரு வழியாக்கிட்டேன் மீனை. அப்புறம் ஆணை வைக்கிறதுக்கு கொஞ்சமும் ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டேன். ஆணை வைக்கிறது சும்மா சாம்பிளுக்கு அது என்னது போடுற மாதிரி ஒரு ரெண்டு மீன் மூணு மீன் தான் போடணும், மீதி எல்லாத்தையும் பொரிக்கணும். அந்த ஃபிஷ்ஷோட அந்த டேஸ்ட் வந்து அந்த ஆணத்தில் இறங்கணும், அதுக்காக தான் மீன் போடுவாங்க. ஸோ ஒரு மீன் கூட போடலாம், ரெண்டு மீன் கூட போடலாம், எவ்வளோ மீன் கூட போடலாம். இந்த ஆணத்தோட ரெசிபி வேணும்னா நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. இந்த சீ ஃபுட்லாம் எடுத்துகிட்டு வந்தால் எனக்கு சமையலுக்கு டென்ஷனே கிடையாது. மற்ற எல்லாத்துக்கும் தான் இதுக்கு தொட்டுக்கு அது செய்யணும், இதுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அரைக்கணுன்ட்டு எனக்கு அப்படியே டென்ஷனாக இருக்கும். ஆனால் இந்த சீ ஃபுட் சமைக்கணுன்னா நான் ஃப்ரீ அன்றைக்கி ஃபுல்லாக சீக்கிரமாக சமைச்சு முடிச்சிருவேன். மீன் கொஞ்சம் நிறையாவே வாங்கிட்டு வந்துட்டேங்க. நல்ல ஃப்ரெஷ் மீன் வரையா. ஸோ பொரிக்கிறது ஆணை வைக்கிறதெல்லாம் போக இன்னும் நிறையாவே இருந்துச்சு. ஒரே நாளே செஞ்சுட்டா நல்லா இருக்காதுல்ல, அதனால கொஞ்சம் ஒரு அஞ்சாறு மீன் வந்து எடுத்து வச்சுட்டேன் இந்த முலான் ஃபிஷ்ஷை. நான் இன்னொரு நாளைக்கு பொரிச்சிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ சமையல்லாம் முடித்து வேர்த்து விறுவிறுத்து போயாச்சு. இதுக்கப்புறம் வந்து செல்ஃப் க்ரூமிங் தாங்க. எனக்கு வந்து தேர்ட்டி ஒன்த்து birthday வருதா நெக்ஸ்ட் டே. ஸோ அதனால் கொஞ்சம் நம்மளை அழகுபடுத்திக்கலாம் அப்படின்ட்டு ஐப்ரோ, அப்புறம் தலை குளிக்கிறதுக்கு எண்ணெய் வச்சுருந்தேன், அப்புறம் ஃபேஸ் மாஸ்க் எல்லாமே போட்டிருந்தேன். ஐப்ரோஸ் வந்து நான் இப்போ வீட்டிலே தாங்க எடுத்துக்கிறது. ஏன்னா இங்கே கடையில் வந்து இருபத்தஞ்சு கிராம்ஸு முப்பது கிராம்ஸு, நம்ம ஊரில் வெறும் தொண்ணூறுரூவாவில் ஐப்ரோ எடுத்துருவோம். ஸோ நான் ஐப்ரோஸ் எடுக்கிறதுக்கு ரேசர் மாதிரி வாங்கி வச்சுருக்கேங்க. அது மூணு வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் கிராம்ஸ் தாங்க. சூப்பராக எடுக்கும். ஐப்ரோஸ் ஃபுல்லாக எடுத்துரும். அதுக்கப்புறம் ஃபேஸில் இருக்க அன்வான்ட் ஹேர் எல்லாமே எடுத்து கொடுத்துரும். சூப்பராக நல்ல ஷார்ப்பாகவும் இருக்கும். ஸோ என்னோடய ஐப்ரோஸ் எப்படி நான் எடுத்திருக்கேன் பாருங்கள், அப்படியே கடையில் எடுத்த மாதிரியே எடுத்திருக்கேன். அப்புறம் லைஃப் ஃபார்மசி போயிருந்தப்ப அந்த ஃபேஸ் மாஸ்க் பார்த்தேங்க. போன வாட்டியே ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி ஃபஸ்ட் டைம் போடுறோமேன்ட்டு ரகுவுக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். அவருக்கு ஒன்றும் தெரியல. சரின்ட்டு இந்த வாட்டி வாங்கிட்டு வந்து நான் போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் வாங்கியிருந்தேன். கொஞ்சம் என் ஃபேஸ்க்கு சின்னதாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஃபேஸ் தான் நல்லா பெருசாக இருக்கும்ல. ஆனால் ரிசல்ட் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருந்துச்சு. நல்லா பிரைட் ஆகுதுங்க, சூப்பராக இருந்துச்சு. இதோட பேர் கூட ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், நீங்கள் வாங்கி போட்டு பாருங்கள், நல்லாயிருக்கு. அப்புறம் கழுத்துக்கு பார்த்திங்கன்னா க்ளே சார்கோல் க்ரீம் தாங்க போட்டிருந்தேன். அப்புறம் போயிட்டு நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து சாமியெல்லாம் கும்பிடிட்டு இப்போ என்னோடய ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ க்ளோயிங்காக இருக்குது பாருங்கள். நல்ல க்ளோயிங், ஐப்ரோஸ் எல்லாமே எடுக்கும், சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஸோ நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா என்னோடய birthday, thirty oneth birthday. So குட்டியாக அழகாக ரெட் வெல்வெட் கேக் வெட்டிட்டு சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் எதுவுமே இல்லைங்க. ஒரு ரெண்டு கிராமில் ஒரு குட்டியோண்டு கம்மல் வாங்கியிருந்தோம். செய்கூலி சேதாரம் டேக்ஸு வேட்டு எல்லாம் போக ரெண்டரை கிராமு.
ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒரு கிராம்ஸ் வந்துருந்துச்சுங்க. நம்ம மலபாரில் ரொம்ப ரெகுலர் கஸ்டமராக அதோட இந்த மேக்கிங் சார்ஜ்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அவ்வளோதாங்க, விலாக் முடிஞ்சுது. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு விலாகில் பார்க்க.